வணக்கம் குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் சிந்தனை அன்பு. ஒரு தாய் ஒரு குழந்தையிடம் எப்படி அழகாக அன்பு செலுத்துகிறார்களோ, நாமும் மற்றவர்களிடத்தில் அன்பு செலுத்தினால் நலமாக இருக்கும். அன்னை தெரேசா அவர்கள் நமது நாட்டில் சிறு குழந்தைகள் முதல் பெரியவர் வரைக்கும் என்ன செய்தாங்க? அன்பு செலுத்தினார்கள். அவர்கள் இந்த நாட்டிலேயே எல்லாரும் போற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அன்பு மாணவர்களே, நாம் மற்றவரிடத்தில் அன்பு செலுத்துவோம். ஒரு தாய் ஒரு குழந்தையை எப்படி அன்பு செலுத்துகிறார்கள், அதுபோல நாமும் மற்றவரிடத்தில் அன்பு செலுத்துவோம். கோபப்படக்கூடாது, அன்பாக பழகுங்கள். உன்னை நீ நேசிப்பதைப் போல நீ நேசிக்கணும், மற்றவர்களையும் நேசிக்கணும். திருக்குறள் அழகாக சொல்கிறது, அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரிய பிறருக்கு. அன்புள்ளவர்கள் என்ன செய்வாங்களா? மற்றவர்களையும் நேசிப்பார்கள். அன்பு இல்லாதவர்கள் மற்றவர்களை என்ன செய்ய மாட்டாங்க? நேசிக்க மாட்டார்கள். அன்பு குழந்தைகளே, நாம் அனைவரும் அன்பாக இருப்போம். தேசத்திலே அன்புள்ளவர்களாகவும் உன் தாய் தகப்பனையும் நண்பர்களையும் பெரியோர்களையும் அன்பு செலுத்துவாயாக. அன்புக்கு பொறாமை இல்லை. என் அன்பு குழந்தைகளே, இந்த அன்பு நாம் எல்லாரிடத்திலும் செலுத்துவோம். நன்றி, வணக்கம்.